என்னைக்கு இந்த கரூர் இஷ்யூ வந்துச்சோ அந்த 41 இழப்புக்கு அப்புறம் அன்னைக்கு தொட்டுச்சு பீட டிவிகேவை. ஸோ அதுலேருந்து அவங்க மீண்டு வரவே முடியல. அதுலேருந்து அவங்களோட செயல்பாடு ரொம்ப டவுனில் போயிடுச்சு. சரி மீண்டு வந்துருவாங்க ஒரு வழியாக அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது திரும்ப மறுபடியும் இந்த ஜனநாயகன் மூவி பிரச்சனை, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படின்னு அது ஒரு பிரச்சனை, அதுவும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வழக்கு போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ரொம்ப டவுனில் போயிடுச்சு. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகமே வர்ற அளவுக்கு பெருசாக எங்கேயும் அவ்வளோவா ஆக்டிவாக பார்க்க முடியல. சரி அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு நேற்று தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு, தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா 234 தொகுதிக்கும் ஒரே சின்னம் தான், இந்த சின்னத்தை கொடுத்தாங்க. ஏன்னா நிறைய புரோக்கர்கள்லாம் உட்காந்து சொல்லிட்டு இருந்தானுங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரே சின்னம் கிடைக்காது, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. எல்லாம் எவ்வளோ பெரிய புரோக்கர்னு நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம சொல்லணும்ல. சொல்லிட்டு இருக்கும் வகையில் நேற்று வந்து கன்ஃபார்மாக அறிவிச்சிட்டாங்க, உங்களுக்கு வந்து எல்லா தொகுதிகளுக்கும் ஒரே சின்னம் விசில் சின்னம் தான் அப்படின்னு.
என்னப்பா ரெடியா?
விசில் சின்னத்தை அறிவித்த உடனே டிவிகே தொண்டர்கள் மத்தியில் ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு, எல்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த செகண்ட் ஆக்டிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் பூரா போஸ்டரு, செவத்துகளில் விளம்பரம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பணிகளில் அவங்க தொடர்ந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு இருக்கிற எல்லா இடங்களையும் பப்ளிக் எங்கே அதிகமாக இருப்பாங்களோ அங்கே வந்து அந்த விசில் சின்னத்தை கொடுத்து அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. இதை பார்த்த டிஎம்கே உடன்பிறப்புகள்லாம் எப்படி சும்மா இருப்பாங்க, வயிறு எரியும்ல. ஸோ அந்த வயிற்றுச்சல் தாங்க முடியாமல் பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு ஃபோனை தூக்கி ஒரு வீடியோ, இங்கே பாருங்கள் டிவிகே தொண்டர்கள்லாம் மக்களுக்கு இடையூறு பண்ணுறாங்க, ஒரே ஆர்ப்பாட்டமாக இருக்குது, நிம்மதியாக போயிட்டு வர முடியலை. திமுக கட்சிக்காரன் கண்ணுக்கு மட்டும்தான் மக்கள் கொண்டாட்டமாக இருந்தால் அது அவனுக்கு போராட்டமாக தெரியும். அதே உண்மையிலே கஞ்சா போதையில் வெட்டுக்குத்து அப்படின்னு அங்கே ஒரு போராட்டம் கலவரம் நடந்துச்சுன்னா அது திமுக காரனுக்கு அவனோட கண்ணுக்கு அது வந்து ஒரு கொண்டாட்டமாக தெரியும். சரிப்பா, சின்ன அறிவிச்சாச்சு, ஹாப்பி ஆகிட்டீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. அடுத்து கூட்டணியில் உங்களோட நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன தான் நாங்கள் எல்லா தொகுதியிலையும் தனிச்சு நின்று ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாலும் கூட்டணி கட்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கவே முடியாது. ஸோ இப்போ அடுத்து வந்து தவெகவோட எந்த கட்சி கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கட்சிகளுமே இல்லை. இப்போ மீதம் இருக்கிறது ஒரு 2 கட்சி தான். கேப்டனோடது இருக்குது, அதுக்கப்புறம் நாம் தமிழர் இருக்குது. இந்த 2 கட்சி தான் இப்போ எந்த கட்சியிலையும் கூட்டணியில் இல்லாமல் இருக்குது. கேப்டனோட கட்சியும் அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்லா முடிவையும் எடுத்துட்டோம், ஆனால் அதை இப்போ சொல்ல மாட்டோம், அதுக்கான டைம் வரும்போது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேபி அவங்க வந்து டிவிகே கூட வர வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து ஏடிஎம்கே எடுத்துட்டோம்னா ஏடிஎம்கே கூட பாஜக பிஜேபி கூட்டணி வச்சுருக்காங்க, அவங்க போயிட்டாங்க. அடுத்து வந்து பாமகவும் அவங்க கூட கூட்டணிக்கு போயிட்டாங்க. டிடிவி தினகரனும் இப்போ அவங்க கூட தான் கூட்டணி வச்சுருக்காங்க, அறிவிச்சிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் இப்போ டிடிவி தினகரன் வந்து நாங்கள் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க கட்சியில் போய் நாங்கள் சேர்றதுக்கு தூக்கு மாட்டிட்டு சாகலாம் அப்படின்னு சொன்னார். அதே எடப்பாடியார் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து டிடிவி தினகரனை மறுபடியும் கட்சியில் சேர்த்துக்கிற அவர் ஒரு துரோகி, எங்களால் திரும்ப சேர்த்துக்க முடியாது அப்படின்னாரு. இப்படி சொல்லிட்டு இப்போ கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு பங்காளி சண்டை, அதனால நாங்கள் திரும்ப ஒன்று சேர்ந்துக்குவோம், எப்போ வேணாலும் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க. நாளைக்கு இந்த பங்காளி சண்டையெல்லாம் உங்களோட நின்றுக்கிட்டா சரி, இந்த ஆட்டத்தை நீங்கள் மக்கள் மேலே காட்டாமல் இருந்தால் போதும் எங்களுக்கு.
அடுத்து திரும்ப மறுபடியும் டிஎம்கே பக்கம் வந்தோம்னா இங்கே வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கூட்டணியில் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே டிஎம்கே கூட கூட்டணியில் இருக்குது. மீதம் கூட்டணியே இல்லாத கட்சி அப்படின்னா நாம் தமிழரும் டிவிகே மட்டும்தான் இருக்குது. இந்த நாம் தமிழர் டிவிகே பற்றி நமக்கு தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நாம் தமிழர் வேணான்னு டிவிகே கழட்டி விட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால இனிமேல் நாம் தமிழரும் தனியாக தான் போட்டிட்டாகணும். டிவிகேவும் எல்லா தொகுதியிலையும் இப்போ தனியாக தான் போட்டியிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏன்னா இப்போ எல்லா கூட்டணி கட்சிகளுமே தங்களோட கூட்டணி கட்சி எது அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாம் கூட்டணியில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ டிவிகே பக்கம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் டிவிகே கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைய வரைக்கும் அவங்க வந்து டிஎம்கே கூட தான் கூட்டணியில் இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த தொகுதி பிரிக்கிறதுல கொஞ்சம் அவங்களுக்குள்ள கொஞ்சம் சலசலப்பாக இருக்குது. இப்போ தொகுதி அவங்க கேட்ட தொகுதி கொடுக்கல அப்படின்னு திரும்ப மறுபடியும் காங்கிரஸ் விஜய் கூட வர வாய்ப்பு இருக்குது. இல்லை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அங்கே வர வாய்ப்பு இல்லை. இப்போ இன்றைக்கி இருக்க நிலைமைக்கு டிவிகே வந்து எல்லா தொகுதிகள்லையும் தனிச்சு தான் போட்டியிட வேண்டிய நிலைமையாக இருக்குது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து இப்போ விஜய் வெளியில் வந்து மக்களை சந்திக்கணும்னா அவ்வளோ சாதாரணம் கிடையாது. ஏன்னா இப்போ அவர் வெளியில் வரணும், இப்போ மக்களை சந்திக்கணும், ஒரு ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த கட்சிக்குமே இல்லாத அந்த சட்ட ஒழுங்கு ரூல்ஸ் எல்லாம் இந்த கட்சிக்கு தான் கொடுப்பாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கொடுப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் வந்து நீங்கள் தலை காட்டிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குடைச்சல். அதனாலே இவங்க வந்து வெளியில் வர முடியல. மக்கள் முன்னாடி இப்போ அவ்வளோவா ஆக்டிவாக இல்லாமல் இருக்காங்க. மிஞ்சி போனால் நம்ம பார்த்தோன்னா அந்த கட்சியிலே சொல்லிக்கிற மாதிரி ஒரு 5-6 பேர் மட்டும்தான் பேர் வெளியில் தெரிகிற அளவுக்கு. அதுவும் அவங்க நம்ம பார்க்கும்போது டிபேட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, அதோட அவ்வளோதான். வெளியில் இறங்கி களத்தில் இறங்கி போராடுறாங்களா இல்லை மக்களுக்கு முகம் தெரிகிற அளவுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்ன வரைக்கும் ஆக்டிவாக எல்லாமே இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த கட்சி இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கொண்டு வர அளவுக்கு இப்போ கடந்த ஒரு 3 மாதமாக ரொம்ப சைலண்டாக இருக்காங்க.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா, கோட்டான கோட்டி.
இந்த கேப்பில் விஜயோட அந்த தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு சைலண்டாக இருக்கோ, இந்த கேப்பில் வந்து டிஎம்கே ஒரு பக்கம், ஏடிஎம்கே ஒரு பக்கம் அவங்களோட கெப்பாசிட்டியை காமிச்சிட்டு வராங்க. அவங்கவுங்க அவங்களோட ஸ்கோர் நிரூபிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செட்டப் கூட்டணியை முடிவு பண்ணி இப்போ இன்றைக்கி கூட ஒரு கூட்டம் நடக்குது, மோடி வர்றாரு இங்கே உள்ள தமிழ்நாட்டுக்கு. ஸோ அவங்களும் அதே மாதிரி தான் டிஎம்கேவும் அவங்க ஒரு செட்டப் கூட்டணியை அறிவிச்சிட்டு இப்போ அவங்களும் அதுக்கு தேர்தலுக்கான வேலையை இப்போ நோக்கி போயிட்டு இருக்காங்க. டிவிகே சார்பாக தேர்தலுக்கான வேலைகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னா அவங்க பேர் அறிவிச்சதோடு தான் இருக்குது. இன்னும் அடுத்த கட்ட செயல்பாடுகள்லாம் எப்போ பண்ணுவாங்க, இல்லை அதுக்கு என்ன, அதுக்கும் இந்த அரசு ஏதாவது தடைகள் விதிச்சிருக்கானுன்றது நமக்கு தெரியல. இன்னும் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு.
இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் டிவிகே ஜெயிச்சிருச்சு அப்படின்னா வரலாற்றுலேயே இதான் ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் டிவிகே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ ஆட்சிக்கு வரோம் அப்படின்ற ஜெயிக்கிறோம் அப்படின்றத அந்த கனவோடவே வச்சுக்கணும். ஏன்னா திரும்ப அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அது மட்டும் நிச்சயமாக சொல்ல முடியும்.
அந்த பயம் இருக்கணும்டா.
தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னத்தை அறிவிச்சதும் போதும். இன்றைக்கி ஊர், கிராமங்கள், சிட்டி எல்லா இடங்களையும் இந்த விசில் சின்னம் தான். போகிற வாரம் எல்லார் கையில இன்றைக்கி விசிலை கொடுத்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. செவத்துகள் எல்லாம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க விசில் சின்னத்தை. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி சும்மா இருப்பானுங்க? வயிறு எரியும் இல்லை. ஸோ இனி அதை எப்படிடா பண்ணி தடுக்கலாம்? இப்போ செவத்துகளில் நீங்கள் வந்து விசில் சின்னத்தை வரைஞ்சிருந்தீங்கன்னா அதை பெயிண்ட் அடித்து அழிச்சிருவானுங்க. அடுத்து வேறு ஊரில் எங்கேயாவது கொடி நட்டுருந்தீங்கன்னா நீ பர்மிஷன் வாங்கலைன்னு பிடுங்கிடுவானுங்க. வேறு வீட்டு மேலே, உன் சொந்த வீட்டு மேலே நீ ஒரு கொடியை நட்டு வச்சுருந்தாலும் அந்த வீட்டுக்கு பட்டாவும் கிடையாது, இது அரசோட நிலம்னு வீட்டையும் இடிச்சிருவானுங்க. இந்த மாதிரி எப்படி உங்களுக்கெல்லாம் இடையூறு கொடுக்கலாம், இந்த சின்னத்தை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணும்போது அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்ற வேலையில் இனி முழு நேரமாக ஆக்டிவில் இருக்க போது பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இப்போ கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் 0% கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத நிலை இருக்கு.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
முகக்கவசம் போறதுனால எந்த பயனும் இல்லை. இப்பட்ட திராவிட இயக்க யூனிவர்சிட்டியில படிச்சவர் தான் அண்ணன் வைகோ அவர்கள். ஏன் இந்த ஸ்டாலினும் அதே யூனிவர்சிட்டி மாணவன் தான். அண்ணன் வைகோ அவர்கள் தலைவர் கலைஞருக்கு பக்கத்திலே இருந்து அரசியல் கத்துக்கிட்டவர்.
நீங்களா யாருடா? How do I tell you?
தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அடிக்கடி சொல்லுகிற போது அவர் குறிப்பிட்டு சொல்லுவார்,
வெட்கம், மானம், சூடு, சொரண, ரோசம் எதுவும் இல்லாத கலைஞர் கருணாநிதி.